இன்றைக்கி டே ஒரு குட் நியூஸோட ஸ்டார்ட் ஆச்சு. காலையிலே அன்னை கால் பண்ணி மக பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிச்சா. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, மருமக வந்துட்டாங்க அப்படின்னு. ரொம்ப நாள் எதிர்பார்த்தது தான். டேட்டு தான் கன்ஃபார்மாக தெரியல. அஞ்சாந்தேதி பத்தாந்தேதின்னு மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி தான் பாப்பா வரணுன்னு இருந்திருக்கு, வந்துட்டாங்க. இந்த மந்த்து நமக்கும் பர்த்டே வருதா. நம்ம ஃபேமிலியில் இன்னும் ரெண்டு மூணு பேர்த்துக்கும் டிசம்பர் மந்த்து தான். இப்போ பாப்பாவுக்கும் அதே மந்த்து தானா. இனி டிசம்பர் வந்தாலே பர்த்டே செலப்ரேஷனாக தான் இருக்கும் நம்ம ஃபேமிலியில். காலையிலேயே ஹாஸ்பிட்டல் போகலான்னு தான் கிளம்புனோம். ஆனால் ஈவினிங் தான் பார்க்க விடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க போல் ஹாஸ்பிட்டலில். அதனால் ஈவினிங் போல் போய்க்கிறோம் அப்படின்ட்டு விட்டாச்சு. நேற்றே தாத்தா வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நம்ம கொட்டி விட்டுருந்தோம், அப்புறமேல எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் தூக்கம் வந்துருச்சுன்னு போய் தூங்க போயாச்சா. காலையில் ஃபஸ்ட்டு வேலையை அதை தான் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பிக் பாஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி சாப்பாடு வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சு உருளைக்கிழங்கு மசியல் தான் வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் துணி கிடந்துச்சு துவைச்சி போடலான்ட்டு தான் துவைச்சிட்டு இருந்தேன். அப்பயே மழை லைட்டாக தூர வச்சிருச்சு. மிஷினில் போட்டதை நீ எடுக்க முடியாதுன்ட்டு ஒரே இதாக துவைச்சி காய போட்டாச்சு. நீ வெயில் அடித்தா நல்லாயிருக்கும்.